ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, ஒரு விஷயம் காட்டலாம் உங்களுக்கு. வாங்க வாங்க, அவனை காட்டணுமா?
இவனை காட்டலையா?
சரி, அவனை ஃபர்ஸ்ட் காட்டிடலாம். நான் இப்பெல்லாம் நான் அனிமல்ஸே தொட மாட்டேன். ஆனா இப்ப நான் இவனை தூக்க ஆரம்பிச்சிட்டேன். லில்லிபுட்டான பாருங்களேன், நான் தொடவே மாட்டேன். ஆனா அனிமல்னு இப்படி தூக்குனது ஃபர்ஸ்ட் வந்து சவி வீட்டுல இருந்த குட்டியை தூக்கிட்டேன். பயந்துட்டே தூக்குவேன். இதை வந்து நானே தூக்கிட்டேன். சரி வாங்க, ஒரு விஷயம் காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, எங்க வீட்டுல இந்த வேக்யூம் கிளீனர் தான் இருக்கு. சரியா? இந்த வேக்யூம் கிளீனர் தாங்க எங்கள்கிட்ட இருக்கு. இப்ப இப்ப என்ன வாங்கியிருக்கோம்னு உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. அதாவது ரோபோட் பத்தி பேச ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு நாள் தான் இருக்கும். ஒரு நேத்தோ முந்தா நாளோ பேசிட்டோம் ரோபோட்டு அப்படின்னு ஒரு விஷயத்தை பத்தி இத்தனை நாள் பேசல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ரோபோட் வாங்கலாமா, அந்த பூனை வந்து நிறைய முடி கொட்டுது இல்லையா அப்படின்னு நினைச்சது. ரோபோட் வாங்கலாம்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பேசியிருப்போம். ஆனா என் மகன் எதையுமே உடனே எதை நினைச்சாலும் அடுத்த நிமிஷம் செஞ்சிடணும். அது சனி ஞாயிறுன்னு ஒரு டேட் வருது பாருங்க, ஒரு நான் வாரத்துக்கு ரெண்டு நாள், அதுல வந்து அவருக்கு எதையோ ஒண்ணு பண்ணணும். கையில வா இருக்கிற காசை செலவு பண்ணியே ஆகணும்.
சும்மா இருக்க முடியாது.
சும்மாவே இருக்க முடியாது. சொல்லுது பாருங்க,
சொல்றது யாரு?
சொல்றது யாரு?
என் மனைவி.
ஆமா, அவனோட ஒய்ஃபு. அன்னைக்கு சும்மா கடைக்கு போனப்ப மீடியா மார்ட் போற ஐடியா இருந்துச்சான்னு தெரியல. உள்ள போய் பாடி ஷாப் போயிட்டு அடுத்த நிமிஷம் மீடியா மார்ட்டுக்கு போயாச்சு. சீப்பாக ஒன்று வாங்கலாம்னு நினச்சோம். ஆனால் வேண்டாம், நல்லதாகவே வாங்கலாம்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்துட்டோம்.
நல்லதா வாங்குறதுக்கு மோட்டிவேஷன் நீ தான்.
ஆமாம், வாங்குறது தான் வாங்குறேன், நல்லதாக வாங்குறேன். எனக்கு எப்போதும் வந்து ஆனால் காசு கம்மியாக தான் முன்னாடியெல்லாம் வாங்குவேன். இப்போ எல்லாம் அப்படி கிடையாதுங்க. பொருள் வாங்கினா வந்து வாங்குறது ஒரு டைம் வாங்குறத நல்லதாக வாங்கிடணும். பெருசாக ரொம்பலாம் விலை கிடையாது, நார்மல் விலை தான். ஓகே, இதை நம்ம பிரித்து பார்க்கலாம். ரோபோட்டை வந்து இந்த இடத்துல செட் பண்ணியிருக்கோம். கரெக்டாக டென் ஓ கிளாக் ஸ்டார்ட் ஆகும் பாருங்கள். டைம் வந்து டென் ஆக போகுது. இவர் ரொம்ப தைரியமாக இப்போ கிட்டக்க உட்காந்துருக்காரு. பயமே இல்லாமல் போயிடுச்சு இருக்கு. அந்த பூனையெல்லாம் ஆல்ரெடி வளர்க்குறவங்க சொல்லியிருக்காங்க, ஒரு நாள் வந்து ரோபோட் மேலே பூனை வந்து நிச்சயமாக ஏறி ட்ராவல் பண்ணுமா. அது ஒரு நாள் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது என்னைக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
இது வந்து கூட்டுறது துடைக்கிறது எல்லாமே செய்யுங்க. நம்ம கூட்டுறதை ஆப்பில் செட் பண்ணோம்னா கூட்டிடும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன ஒரு மெட்டீரியல் இருக்குது, அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு துடைக்க அதில் கொஞ்சம் தண்ணி வந்து சோப் வாட்டர் கலந்து அதில் வந்து லோட் பண்ணுற இடம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம ஊற்றிட்டோம்னா இது க்ளீனாக தொடச்சிட்டும் வந்துருங்க.
நீங்கள் யார் என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நான் கூட்டுறேன் அப்படின்னு அழகாக கிளம்பிடுவார்.
போனா நான் அடியில.
சூப்பராக இருக்குல்ல? தொங்கிட்டு ரோபோட் பார்க்குறாரு. தூங்குறியா முழிச்சிட்டு இருக்கியா? ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா அப்படியெல்லாம் போட்டு சில இடங்களுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு போட்டால் அது கரெக்டாக அந்த இடத்துக்கு போகாமல் இருக்குது. நம்ம இருக்கோமோ இல்லையோ பத்து மணிக்கெல்லாம் அது கூட்ட ஆரம்பிச்சிருது. மேட்டில் எப்படி ஏறி க்ளீன் பண்ணிகிட்ருப்பாரு. நல்ல யூஸ்ஃபுல்லான பொருள். வேலை பார்க்குறாங்க, வீட்டில் யாருமே இல்லை அப்படின்னாக்கா இது டெய்லி அதுவே கூட்டி அவங்களுக்கு வச்சிரும். அதான் டைம்லாம் செட் பண்ணியாச்சு பத்து மணிக்குன்னு. எல்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்கன்னா இது க்ளீன் பண்ணி வச்சிரும் வீட்டை. நல்ல ஐடியா தான் அது. பாருங்க, எல்லா பக்கமும் ஓரம்லாம் அழகாக க்ளீன் பண்ணிகிட்ருக்கு. ஒரு ஃபார்ட்டி தௌசண்ட் தான் இது. ரெண்டு வருஷம் வாரண்டி எல்லாம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. இந்த ஊர்லெல்லாம் ஆள் வச்சு வீடு கூட்டி க்ளீன் பண்ணோம்னா அவங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுக்கணும். அப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இன்னும் கூட இருக்கும் நிச்சயமாக. அதுக்கு பேசாமல் இதை வாங்கிட்டாக்க நம்மளுக்கு ஒரு பொருளும் ஆச்சு. பாருங்கள், மைன்யூட்டாக க்ளீன் பண்ணிடும்.
வீடு ஃபுல்லாக கூட்டி முடிச்சிருச்சு. திருப்பி ரீசார்ஜ் பண்ணுறதுக்காக அதோட ஸ்டேஷனை நோக்கி அது போயிட்டு இருக்குங்க.
இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பார்க்கலாமா? இதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், எவ்வளோ ஒரு மைன்யூட் டஸ்ட்டு. அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. சூப்பர் பொருள் இந்த ரோபோட். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.